Hello friends, welcome to Maha Tips channel. இன்றைக்கி வந்து தங்கத்தோட விலை வந்து உயர்ந்திருக்கு. எவ்வளோ உயர்ந்திருக்கு, கிராமுக்கு எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிரடியாக உயர்ந்திருக்கு. கிராமுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எவ்வளோனா எட்டாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா. இன்றைக்கி வந்து நேற்று வந்து எட்டாயிரத்தி இருபது ரூபாய் இருந்தது. இன்றைக்கி கிராமுக்கு வந்து நாற்பத்தஞ்சு ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து இன்றைக்கி அறுபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபா. நேற்று அறுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபது ரூபா. இன்றைக்கி ஒரு சவரனுக்கு வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Twenty four carat gold rate அது வந்து கிராமுக்கு வந்து நாற்பத்தி ஒம்பது ரூபாய் இன்றைக்கி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராம் வந்து எட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. அதுவே வந்து ஒரு சவரன் வந்து எழுபதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரூபா. சவரனுக்கு வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா கிராமுக்கு வந்து ரெண்டு ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு கிராம் வந்து நூற்றி ஒம்பது ரூபாய். நேற்று வந்து நூற்றி ஏழு ரூபாய்க்கு இருந்தது. அதுவே ஒன் கேஜி silver பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒன் கேஜி silver பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒம்பதாயிரம் ரூபாய். நேற்றோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. இடையில குறைஞ்ச மாதிரி இருந்தது, இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதுதான் வந்து இன்னத்தோட கோல்டோட கோல்டன் சில்வரோட ரேட்டு. நம்ம சேனலில் வந்து gold ரிலேட்டட் வீடியோஸ் வந்து நிறைய போட்டுட்ருக்கோம். ஜுவல்லரி ஷாப்பில் வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.